நம்ம 20% நம்மளுக்கு இடஒதுக்கீடு கிடைச்சதுன்னா கலைஞர் இருந்ததுனாலதான் கிடைச்சது. வேற யாரு முதலமைச்சராக இருந்தாலும் கிடைக்காது. இன்னும் சொல்ல போனா வன்னியர் சமுதாயம் வந்து எந்த சமுதாயத்தை விட ஒரு விழிப்புணர்வோட இருந்த சமுதாயம் கிடையாது. அவங்களுக்கு காடு உண்டு ஊடு உண்டு அப்படி இருந்த சமுதாயத்துல இன்னைக்கு இன்ஜினியர் நிறையா வந்திருக்காங்க, டாக்டர் நிறையா வந்திருக்காங்க, வாத்தியாருங்க நிறையா வந்திருக்காங்கன்னா அது கலைஞர் போட்ட பிச்சையை தவிர வேற எதுவுமே கிடையாது. ஆக நீங்க எல்லாம் இந்த தேர்தல் நேரத்துல நிறைய வருவோம், வந்து ஏதோ சொல்லுவோம், கொஞ்சம் நினைச்சு பார்த்து ஓட்டு. என்னங்க?
இதற்கு மேலும் வன்னியர்கள் பொறுத்திருக்க வேண்டுமோ என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. பெரம்பலூர் மாவட்டத்துல அதிமுகவை புறக்கணிப்போம் என்கிற கூட்டத்துல திமுகவினுடைய நிர்வாகி ஒருத்தர் கிருஷ்ணமூர்த்தி என்றவர் பேசுற இந்த பேச்சை கேட்கிற பொழுது ரத்தம் சூடேறி கிடக்கிறார்கள் வன்னிய பெருமக்கள். அதுக்கு என்ன காரணம்? அதில் பேச்சினுடைய தன்மை என்ன? ஏற்கனவே தயாநிதி மாறன் பாமகவையும் மருத்துவரையும் இழிவுபடுத்தி பேசிவிட்டதற்கு பிறகு அதன் மூலமாக நடந்த விளைவுகள் என்ன என்று நமக்கு தெரியும். அவர்களுக்கே ஒரு சுற்றறிக்கை போயிருக்கிறது, யாரும் வாயை திறக்காதீர்கள் என்று சொல்லி. ஆனால் அப்படி இருக்கிற பொழுது இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல இந்த நபர் பேசிய பேச்சு, வன்னியர்களுக்கு 20% கலைஞர் போட்ட பிச்சை அப்படின்ற மாதிரி ரொம்ப கேவலமா பேசுனதோடு மட்டுமல்லாம இந்த சமுதாயத்தை திமுக தரப்புல எப்படி கொச்சப்படுத்துறாங்க பாருங்க. விழிப்புணர்வு இல்லாத சமுதாயமா இருந்துதான். அவங்கவுங்க வேலை உண்டுது, காடு உண்டு, கழனி உண்டு அப்படின்னு போயிட்டு இருந்த ஒரு ஆளுங்களை தூண்டி விட்டு நாம தான் ஏதோ அவங்கள போராட்டம் பண்ண வச்சா மாதிரியும், பாமகவும் மருத்துவரும் தான் போராட்டம் பண்ண வச்சா மாதிரியும், அவங்களுக்கு 20% இவங்க கொடுத்ததுக்கு பிறகுதான் இன்ஜினியரு, டாக்டரு, அப்படி வாத்தியாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாக. எவ்வளவு கேவலமாக என்ன, அதாவது அவருடைய மனதிலே வன்னியர்களை பற்றியும் வன்னியர் சமூகத்தை பற்றியும் திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மனசுல ஓடிட்டு இருக்குதுன்னே நமக்கு தெரியல. ஏற்கனவே அண்ணா அறிவாலயம் திறப்பு விழாவின் பொழுது நடைபெற்ற நிகழ்ச்சி அவர்களுக்கு மிக நன்றாகவே தெரியும். அதனால் ஏற்பட்ட பாதிப்புகளும் தெரியும். 10 நாட்கள் அண்ணா அறிவாலயம் திறந்த போது வன்னியர்கள் தொடர் சாலை மறியல் நடத்துகிற பொழுது 10 நாள் திறந்துட்டு இவங்க போகும்போது அன்றைக்கு தொடர் சாலை மறியல் உச்சகட்டமா இருக்கும்போது 10 நாள் வீடு திரும்ப முடியாத இந்த திமுகவினருக்கு இன்றைக்கு வாய் நீளுகிறது என்று சொன்னால் என்ன கொழுப்பான வார்த்தை, என்ன தடிப்பான வார்த்தை திமுகவிடமிருந்து வருகிறது. அதுவும் வன்னியர்களுக்கு பிச்சை போட்டார்களாம். ஆண்ட பரம்பரை, மண்ணின் மைந்தர்கள், இந்த நாட்டை ஆண்டு இந்த மாநிலத்திற்கு சொந்தக்காரர்களாக திகழ்ந்தவர்கள், உலகம் முழுக்க பரவி கிடக்கக்கூடிய இந்த மாபெரும் சமுதாயத்தை கொச்சைப்படுத்துகிறார்கள். இந்த கொச்சைப்படுத்துறது மட்டுமல்ல, அதுக்கு முன்னாடி வந்து நான் 1998 என்று நினைக்கிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறிவாலயத்தில் நிர்வாகிகளுடன் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்த நிர்வாகிகளுடன் இந்த கூட்டணி தொடர்பாக பேசுகிற அந்த குழுவில் நான் இடம்பெற்று உள்ளே சென்ற பொழுது, அப்போ உள்ளே பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. வேறு ஒரு தகவலுடன் திரு கருணாநிதி அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார், கலைஞர் பேசி கொண்டிருக்கிறார். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா மாறனும் தமிழ் குடிமகனும் உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது நான் அவர்கள் அருகிலே தான் நான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். அப்புறம் எடப்பாடி ஐ கணேசன் அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். தலைவர் GK மணி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அப்போ அவர்களுடைய இருபேருடைய அந்த உரையாடலை, தமிழ் குடிமகனுடைய காலம் சென்ற முரசொலி மாறனுடைய உரையாடலை கேட்கிற பொழுது, பாமகவை சேர்க்க வேண்டாம் என்று இவர்கள் இருவரும் இந்த கலைஞருக்கு ஊசி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யாரும் அவர்களிடம் போய் சேர வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தில் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே வலிந்து கெஞ்சி கூட்டணிக்கு வர வேண்டும் என்று அழுது புரண்டவர் யார் என்று சொன்னால் அது கலைஞர். அது கலைஞருக்கு தெரியும், கலைஞருடைய மனசாட்சிக்கு நன்றாக தெரியும் அந்த காலகட்டத்திலே. ஆக பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியிலே தான், பல அரசியல் சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே தான் அன்றைக்கு இணைந்தாலும் கூட அன்றைக்கு அவர்கள் 20 விழுக்காடு கலைஞர் அவர்கள் அறிவித்த உடனே 107 சமுதாயத்தையும் சேர்த்து அறிவித்த உடனேயே இது அழுகிய கனி, இடஒதுக்கீடு முறையான இடஒதுக்கீடு அல்ல, வன்னியர்களை வஞ்சிப்பதற்கானதுதான், மறுபரிசீலனை செய்யுங்கள், செய்யலாம் என்று கலைஞர் அவர்கள் குறிப்பிட்ட பொழுது கூட இது குறித்து கடுமையான எதிர்ப்பலைகளை பாமக தரப்பிலும் வன்னியர் சங்க தரப்பிலும் ஐயா தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டதற்கு பிறகு போராட்டம் வெடித்து சிதறியது. அப்பொழுதே அந்த எதிர்ப்பை கலைஞர் உணர்ந்திருக்கிறார். இருந்தாலும் மறுபரிசீலனை செய்கிறேன், மறுபரிசீலனை செய்கிறேன் என்று ஆரம்பம் முதல் சொல்லி வந்த திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞரும் இப்பொழுது மாற்றி பேச வேண்டிய அவசியம் கட்டாயம் இதனால் ஏற்பட்டது. என்ன செய்யலாம் இந்த வாய் கொழுத்தவர்களை என்று எனக்கு புரியவில்லை. நாளை 5வது கட்ட போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 4 வன்னியர் சங்கத்தினுடைய போராட்டங்கள் எழுச்சியோடு நடைபெற்றிருக்கிறது. கிராமத்திலே இருந்து, பேரூராட்சியிலே இருந்து, நகரத்திலே இருந்து இப்படி தொடர்ந்து நடைபெற்று வந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு போராட்டங்களும் எழுச்சியின் வடிவம். இதுவரை இல்லாத உணர்ச்சி பூர்வமான ஒட்டுமொத்தமான வன்னிய பெருமக்களும் கல்வி வேலை வாய்ப்புகளிலே பிரதிநிதித்துவம் இல்லை, அதாவது உயர் பதவிகளிலே உரிய பங்களிப்பு இல்லை என்று நீண்ட காலமாக அவர்களுடைய கோரிக்கையை இன்றைக்கு கொச்சைப்படுத்த துவங்கி இருக்கிறார்கள் என்று வருகிற பொழுது இன்னும் கோபம் அதிகரிக்குமா அதிகரிக்காதா என்று எனக்கு தெரியவில்லை. 9ஆம் தேதி வேற அவங்க வன்னியர் சங்கத்தினுடைய நிர்வாக குழு கூட்டத்தை மருத்துவரை அவர்கள் கூட்டியிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த வாய்க்குழுப்பான இந்த சவடால் தன்மைகளுக்கு எந்த அளவிற்கு அவர்கள் பதிலுரைக்கப் போகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் அதுவும் குறிப்பாக அதனுடைய நிர்வாகிகள் வரம்பு மீற ஆரம்பித்து விட்டார்கள். ஆரம்பத்தில் ஏதோ தயாநிதி மாறன் பேசினாரு, அதுக்கப்புறம் அவங்க தரப்புல எதுவும் பேசல அப்படின்னு பார்த்தா கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கிராம அளவிலே சென்று இந்த கூட்டங்களிலே எல்லாம் ஏதோ பிச்சை போட்டோம் என்று சொல்லுகிற இந்த தன்மையை உணர்வுபூர்வமான உணர்ச்சி பூர்வமான ஆண்ட பரம்பரையான இந்த சமூகம் இதனை எவ்வாறு கையாளாக போகிறது, எவ்வாறு அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் பதிலடி கொடுக்க போகிறார்கள் என்று சொல்ல தெரியவில்லை. அது மாத்திரமல்ல, வன்னியர் உள்ளிட்ட அனைத்து சமுதாயத்தையும், அது பிராமணராக இருந்தாலும் சரி, தலித்துகளாக இருந்தாலும் சரி, அனைத்து சமுதாயத்தையும் கணக்கெடுத்து அதன் அடிப்படையில குறைவா இருந்தா அதிகரிச்சு கொடுங்க, அதிகரிச்சு அதிகமா இருந்தா அதை சரியா கொடுங்க. அந்த அடிப்படையில தான் இன்றைக்கு ஜாதி வாரியான கணக்கெடுப்புகளை எடுத்து அதன் அடிப்படையிலே இடஒதுக்கீடுகளை அமையுங்கள் என்று வன்னியர்களுக்கு மட்டுமல்ல அனைத்து சமுதாயங்களுக்குமான சேர்த்த இந்த கோரிக்கையை திமுக கொச்சைப்படுத்துவதனுடைய பின்னணியில் நிச்சயமாக இதற்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாய நெருக்கடியை தேர்தல் களம் உருவாக்குமா அல்லது இப்பொழுதே சூடுபிடிக்க ஆரம்பித்து விடுமா என்று எனக்கு புரியவில்லை.